Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் twelve தான், நம்ம சுதாகர் தான், பாட்னா பைரேட்ஸ் தான். தெரிஞ்சிருக்குமே என்ன பேச போகிறோன்னு. எஸ், எல்லா லிஸ்ட் வந்துருச்சு இல்லை, ஓடவும் முடியாது ஒழிய முடியாது. யார் ரிட்டர்ன் யார் ரிலீஸ் எல்லாம் தெரிஞ்சிருச்சு இப்போ. எஸ், ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆல்ரெடி வீடியோ போட்டோம் தமிழ் தலைவாஸ் ரீட்டைன் லிஸ்ட்டை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். எந்தெந்த வீடியோ போகிற எனக்கு மறந்து போயிடுச்சு பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எது வீட்டு பக்கத்து வீடு எங்கே வேணாலும். ஓகே, சேனலை ப்ராப்ளம் படுத்துக்கு போக வேண்டிய தூரம் நிறையா இருக்குது, நிறையா இருக்குது விஷயம் பேசுறதுக்கு. ரைட், பாட்னா பைரேட்ஸ் ஏழு பேரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஆமாம், சர்ப்ரைசிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தேவாங்க ரிலீஸ் பண்ணதான். அது ஏன் ரிலீஸ் பண்ணாங்க தெரியல. அவராக விருப்பப்பட்டு வெளில போகிறேன்னாரா என்ன தெரியல. நெவர்தலெஸ் அவர் ஆப்ஷனுக்கு வர போகிறாரு. போன வருஷம் போன சீசனில் முந்நூற்றோரு பாயிண்ட் நம்பர் ஒன், இருபத்தஞ்சி மேட்ச் விளையாண்டாரு. சூப்பர் டென்னே பதினெட்டு வாட்டி எடுத்தார். நம்ம டீமில் சில பேர்லாம் பதினெட்டு பாயிண்ட் எடுக்கிறதே கஷ்டப்பட்டாங்க. இவர் பதினெட்டு சூப்பர் டென் எடுத்து வச்சார். ஃபைனல் வரைக்கும் போனாங்க. பார்ப்போம் எஃபிஎம்மில் போக போகிறாரா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும் முப்பத்தொன்னாந்தேதி. அப்புறம் சந்தீப் குமார் அவரும் ஒரு நாற்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்தார் பதினாறு மேட்ச்சில். அவரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இன்ஃபேக்ட் போன பிகேஎல் டென்னில் அவர் நல்லா பர்ஃபார்ம், அவரும் சுதாகர்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. சச்சினை நம்ம அமுச்சு விட்டாங்க அவங்க பிகேஎல் லெவனுக்கு. பிகேஎல் டென்லேயே சந்தீப் குமார் சுதாகர்லாம் எனிவே அவரு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் தீபக் சிங் ரைட்டு கவர், அவர் இவர் இவர்கிட்ட ஒரு பெருமை ஒன்று இருக்குது. நமக்கு எதிராக மூணு பேர் அவுட் பண்ணிட்டு போயிட்டார் ரைடரில். கடைசியாக போகும்போது போய் ஒருத்தர் வேற காலை பிடிச்சார், மறந்துட்டு அவர் பேர் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, some of the memorable moment. Right cover அவர், அவருக்கு மூணு பாயிண்ட் கிடச்சி. அதில் டோட்டல் அறுபத்தி நாலு பாயிண்ட்டு, இருபத்தஞ்சி மேட்ச் விளையாண்டார் ஃபுல்லாக, அவரையும் எடுத்துட்டாங்க. அப்புறம் அங்கித் ஜாக்லான், புரியவே இல்லை இவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, சஜஷன் என்னன்னு. ஆல்ரவுண்டர் அவர், எழுபத்தொம்போது பாயிண்ட் இருபத்தஞ்சு மேட்ச் விளையாண்டாரு, நவுத்துட்டாங்க. அப்புறம் சுபம் ஷிண்டே, அவரும் வெரி குட் பிளேயர், இருபத்திரெண்டு மேட்ச் ஐம்பத்தாறு பாயிண்ட், ரைட் கார்னர். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் டீமை மேலே கொண்டு வந்தது. இவங்க எல்லாமே சர்ப்ரைஸ்ட் அண்ட் ஷாக்கிங் ரிலீஸ். பார்ப்போம் எஃபிஎம்ல வரும்போது தெரியும் என்னென்னு. முன்னாடி சுதாகருக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண thanks பண்ணுவோம். இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் நிறைய வீடியோ போட முடியுது. இல்லைனா உங்களுக்கே தெரியும் வியூஸ் கம்மியாக போகுது. And friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks ஒரு பட்டன், ஃபார்ட்டி ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரையும் சொல்லுவோம். எனிவே இப்போதைக்கு பழனிசாமிங்கிற ஒரு forty rupees, thank you Palanisamy. பிரபான்றவங்க forty rupees, thank you Prabha. அப்புறம் விஜயன் தாமரை ஜெய், அவர் ஒரு hundred rupees, thank you so much Vijay Thamarai Jai, ரொம்ப நன்றி. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அதே தான், இல்லை மெம்பர் சேர்ந்துங்கனாலும் சேர்ந்துக்கலாம், மெம்பர்ஷிப் இருக்குது, அப் டு you, கம்பல்சரியில் request. Right, விஷயத்துக்கு போயிடலாம். இவங்க யார் யார் ரீட்டைன் பண்ணாங்க அதை சொல்லு நீ முதல்ல அப்படிங்களா. எலைட் ரீட்டைன் லிஸ்ட்டுக்கே வந்துருமே. ஃபஸ்ட்டு ரெண்டு பேர் ரீட்டைன் பண்ணாங்க. அதில் ஹமீத் மிசாய் நாடார், அவர் ஒரு ஈரானியன் பிளேயர், ஆல்ரவுண்டர். அவர் ஒரு பாயிண்ட் தான் எடுத்தார், ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டார். மோஸ்ட்லி ப்ராக்டிஸ் மேட்ச் அதெல்லாம் யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ டேலண்ட் தெரிஞ்சிருக்கும். அப்புறம் நம்ம தியாகராஜன் யுவராஜ், எஸ், அவர் ஒரு லெஃப்ட் கார்னர், அவர் நாலு பாயிண்ட் தான் எடுத்தார், பதினெட்டு மேட்ச் அப்பப்போ வந்துட்டு போனார். அண்ட் எனிவே அவர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது கேட்டகரி ஒன்று இருக்குது, ரீட்டைன் யங் பிளேயர், அது பேர் ஆர்ஒய்பி. அதில் தான் நம்ம சுதாகர் டக்குன்னு ரீட்டைன் பண்ணிட்டாங்க. சுதாகர் பிரமாதமான பிளேயர், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். கலக்கினவர் யுவா கபடி ஆகட்டும், பழனி டஸ்கர் ஆகட்டும், ஈவன் பாட்னா பைரட்ஸுக்கு செகண்ட் ரைடர் வரைக்கும் வந்தார் பிகேஎல் டென்னில். அப்புறம் மஞ்சித்து சச்சின்ல சச்சின் இவர் மஞ்சித்து அப்படி தான் போச்சு. சந்தீப்னு ஒருத்தர் பிகேஎல் லெவனில் எதிர்பார்த்த அளவுக்கு அவருக்கு சான்ஸ் கிடைக்கல. அதுக்கு என்ன காரணம்னா தேவாங் அண்ட் அயான் அயா அவங்க ரெண்டு தான் மெயின். அவங்களுக்கு சென்ட்ரல் ஸ்டேஜ் கொடுத்தது ரொம்ப கிடைச்சது அவங்களுக்கு. அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸும் பண்ணாங்க. சும்மா ஒன்றும் வெ வெட்டியே வந்து நிற்கலையே. கான்ஃபிடன்ஸ் அவங்க மேலே ரொம்ப வச்சிருந்தாரு நரேந்தர் ரேது. அதனால அவங்க பர்ஃபார்ம் பண்ணதாகட்டும், அவர் ஒரு முந்நூற்றி ஒரு பாயிண்ட் அயன் ஒரு நூற்றி எண்பத்தி ரிவைவ் பண்ணதுனால சுதாருக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல. இருந்தாலும் கிடைச்ச சான்ஸ் எல்லாம் அவர் யூட்டிலைஸ் பண்ணிட்டாங்க. மோஸ்ட்லி சப்ஸ்டியூட்டர் தான் விளையாட வச்சாங்க அவரை. பதினாலு மேட்ச் விளையாண்டா இருபத்தி மூணு பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது. லெஸ் மேட்சஸ் தான். பட் ப்ராக்டிஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருப்பார். அண்ட் அவரோட கேலிபர் பற்றி நமக்கு தெரியும். பழனி டஸ்கர் சூப்பர் பிளேயரு. அண்ட் இந்த வாட்டி அவரை மெயின் தேவாங்கே நவுத்தி விட்டாங்கன்னா பாருங்க, இவர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்கன்னா எவ்வளோ வேல்யூ கொடுத்துருக்காங்க அதுக்கு. செகண்ட் திங், அவங்க பிகேஎல் டென்னில் கூட செகண்ட் ரைடர் அளவுக்கு வந்துட்டார் அவர் மேலே. ஆமாம், சச்சின் தன்வர், அப்புறம் நம்ம சுதாகர், அப்புறம் தான் மஞ்சித், சந்தீப் குமார்லாம். அந்த சந்தீப் குமாரை கூட அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க இந்த வாட்டி. சுதாகரை ரீட்டைன் பண்ணுறதுக்கு அதான் முக்கியமான காரணம். மே ப்ராபப்ளி இப்போ பார்ப்போம் தேவாங்க எஃப்எம் யூஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, வருவா போவான்னு. இப்போதைக்கு சுதாகர் ரீட்டைன் பண்ண நல்ல நியூஸ் தான். Right, and it's a very good player. அப்புறம் எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயர் அந்த கேட்டகரிக்கு வந்துடும் டக்குன்ட்டு. அங்கே ஒரு நாலு பிளேயரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. எஸ் என்ஒய்பி அவங்க பேர். அதில் ஃபர்ஸ்ட் பேர் வந்து அயன் லோச்சார், அவர் தான் நூற்றி எண்பத்தி நாலு பாயிண்ட் இருபத்தஞ்சு மேட்ச்சில் ஏழு சூப்பர் டென். அவரோட மெயின் வேலை என்னன்னா ரிவைவ் பண்ணி கூட்டு வந்துடணும் தேவாங்க உள்ள, அது ரொம்ப முக்கியம். ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ஃபுல் நாற்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இருந்தாங்க. அதனால தான் அவங்க ஃபைனல் வரைக்கும் வர முடிஞ்சுது. ஸோ அந்த அயான் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நவ்தீப், அவர் ஒரு டிஃபெண்டரு, பதினெட்டு மேட்ச் விளையாடி பதினஞ்சு பாயிண்ட் தான், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டா விளையாண்டது தான். நான் உங்களுக்கு முதல்ல மேலே சொன்னேன் இல்லையா, சுபம் ஷிண்டே, அங்கித் ஜாக்லான், தீபக் சிங், இவங்களுக்கு தான் நிறைய சான்ஸ் கிடைச்சி அவங்க எல்லாமே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பர்ஃபார்ம் பண்ணதெல்லாம் அவங்க தான். ஸோ இந்த சீசன் உங்களுக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தீபக் ஜாக்லான்னு ஒருத்தர், அவர் ஒரு ரைட் ரைடர், சான்ஸை கிடைக்கல போன சீசன். I'm sure ப்ராக்டிஸில் பார்த்துருப்பாங்க கோச் எல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு. அப்புறம் சாஹில் பாட்டில் அப்படி ஒருத்தர் இருக்காரு. ஆமாம், லெஃப்ட் கார்னர், அவரும் போன சீசன் விளையாடல, but he was with the team. அதனால தான் ரீட்டைன் யங் பிளேயர், என்ஒய்பியாக இருந்தவங்க ரீ A R N Y P retain young player ஆகிட்டாங்க இப்போ ஆர்ஒய்பி. ஸோ முதல்ல நான் சொன்ன மாதிரி மொத்தம் ஏழு பேர், பாக்கியெல்லாம் ஆப்ஷனுக்கு வரணும். எஃப்எம் பற்றி தெரியல எத்தனை அலௌடுன்னு. ஏ கேட்டகரி முப்பது லட்சம், பி இருபது லட்சம், சி பன்னெண்டு லட்சம், டி ஒம்பது லட்சம், அதில் தான் வரப்போது. போக போக பார்ப்போம், நிறைய இன்ஃபர்மேஷன் வரும். இப்போதைக்கு தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட ஒப்பீனியன் எதுவாக சொல்லுங்கள். மற்றது எல்லாமே வருது. நிறைய பேர் கேட்டீங்க, பிரதீப் நர்வால் எங்கே, பவன் ஜோராத் எங்கே, நவீன் எங்கே, ஷாதுல் கான், அர்ஜுன் தேஷ்வால் எல்லாம் வருது கம்மிங். உங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஆதரவு தான். பரிபத்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.